முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று வரப்போகின்றது தங்கமே. உன்னுடைய துணையே உன்னுடன் வரப்போகின்றார். நீ ஒவ்வொரு நாளையும் நேர்மறை எண்ணத்தோடும் நல்ல எண்ணத்தோடும் அந்த செயலை தொடங்கு தங்கமே. எல்லாவற்றுக்கும் தீர்வு நிச்சயம் உண்டு. உன்னுடைய மனம் நல்ல எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்து வரும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்துவிடும். மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கின்றதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்கள் நினைக்கும் நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தருகின்றது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டு இருப்பது உன்னுடைய மனதிற்கே தண்டனையாக அமைந்து விடுகின்றது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும் சக்தியை இழக்கின்றது. உன் மனதை சிறை வைப்பதா மன்னித்து விடுவிப்பதா என்று முடிவு செய் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னுடன் சேர வரப்போகின்றார். நீ அவரை மன்னிப்பதா அல்லது விட்டு விடுவதா என்று நீ முடிவு செய் தங்கமே. ஆனால் அவரிடமிருந்து ஒரு சந்தோஷ செய்தியும் வர காத்து கொண்டு இருக்கின்றது. வா, நாம் இருவரும் ஒன்றாக இந்த வாழ்க்கையை வாழ்வோம். இனி நீதான் என்னுடைய உலகம். உன்னை விட்டு நான் ஒரு நொடி கூட எங்கும் செல்ல மாட்டேன். இனி உன்னுடைய கண்களில் ஒரு சொட்டு கண்ணீரையும் நான் சிந்த விடமாட்டேன் என்று எல்லாம் கூறி உன்னுடைய துணை உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. உன் அன்பை யார் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் மீண்டும் இப்பொழுது உன்னை தேடியும் வந்துவிட்டார். உனக்காகத்தான் என்னுடைய வாழ்க்கை என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. இந்த செய்தியை கேட்டதும் எனக்கே சந்தோஷமாக இருந்தது. நிச்சயம் என்னுடைய பிள்ளைக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். முன்பு நடந்ததை மறந்துவிட்டு அவரை மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. மன்னிக்கும் பக்குவம் அதிகமாக இருக்கும் என்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை நான் எப்பொழுதும் நன்றாக பார்த்து கொள்கின்றேன். நீ உன் வெற்றி பாதையை நோக்கி மட்டும் செல். உனக்கு நான் என்றும் துணை நிற்பேன் தங்கமே.
உனக்கு நான் துணை நின்று உனக்கும் உன்னுடைய துணைக்கும் நல்லதை மட்டுமே நான் செய்வேன். கூடிய விரைவில் உங்கள் இருவருடைய எதிர்காலமும் பிரகாசமாக அமையப் போகின்றது. சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.